கடந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் பார்த்தீங்கன்னா கோவை மாநகர் பகுதியில் வளர்ச்சி திட்டங்கள் பல மேம்பாலங்கள், ஸ்மார்ட் சிட்டி திட்டங்கள், பல வளர்ச்சி திட்டங்களை கொண்டு வந்தோம். அதில் ஒன்று பார்த்தீங்கன்னா நம்முடைய முன்னாள் ப்ராஜெக்டில் வந்து ஒரு பணியை பஸ் ஸ்டாண்டு வெள்ளலூர் கொண்டு போனாங்க. 61 ஏக்கர் பரப்பளவுலிங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 40% பணி வந்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் வந்து முடிவடைஞ்சிருச்சுங்க. அது வந்து கிட்டத்தட்ட 53 கோடி, 52 கோடி ரூபாய் செலவு பண்ணி, அதாவது 52 கோடி ரூபாய் வந்து கோவை மாநகராட்சி மக்கள் செலுத்திய வரி பணத்தில் கட்டப்பட்டது அந்த ஒருங்கிணைந்த வெள்ளலூர் ஒருங்கிணைந்த பஸ் நிலையம். அதில் பார்த்தீங்கன்னா அதாவது மொத்த ப்ராஜெக்ட் காஸ்ட்டில் வந்து 84 கோடி ரூபா மாநகராட்சி நிதியிலையும் அது 80 கோடி ரூபா அரசு கொடுக்க வேண்டியது. அதாவது இது புரட்சித்தலைவர் அம்மா அவர்கள் அறிவித்த திட்டம் என்பதற்காகவே வந்து இந்த, அதாவது நம்ம அதிமுக ஆட்சிக்கு நல்லதுக்கு பேர் வரக்கூடாதுங்கிறதுக்காகவே இந்த வெள்ளலூர் பஸ் ஸ்டாப்பை மூடுறாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அதாவது அண்ணன் SP Velumani அவர்கள் வந்து சட்டசபையில் வந்து வெள்ளலூர் பஸ் ஸ்டாண்டு வந்து எந்த நிலைமையில் இருக்குது, மூட போகிறீங்களான்னு ஒரு கேள்வி வந்து சட்டசபையில் வைக்கிறார். அதாவது நான் சொல்வது இது வந்து சட்டசபை அவை குறிப்பில் இருக்குது, அது நீங்கள் போய் செக் பண்ணாலும் தெரியும். அப்போ வந்து அப்படி இந்த வெள்ளலூர் பஸ் ஸ்டாண்ட் மூடுறீங்களான்னு கேட்கும்போது சட்டசபையில் கேட்கும்போது இல்லை மூடுறதில்லை, அது வந்து கண்டிப்பாக திறக்கும்னு வந்து ஹைவேஸ் மினிஸ்டர் இவர் வந்து ஏவ வேலு அவர் சொல்லியிருக்காங்கன்னு சொல்லி எனக்கு தகவல் தெரியுது. அப்படி இருக்கும் பட்சத்தில் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து நம்முடைய கோவை மாநகராட்சியுடைய மக்கள் தன்னுடைய உழைப்பால் அதாவது நைட்டும் போல் உழைச்சி கோவை மாநகராட்சிக்கு வரியாக கட்டின 52 கோடி ரூபா பணத்தை வந்து அந்த பஸ் நிலையத்தை மூடுறேன்னு சொல்லி இப்போ வந்துடுறாங்க. வந்து பார்த்தீங்கன்னா மூடுறேன்னு சொல்லி இன்றைக்கி தான் தீர்மானம் வருது. ஆனால் பார்த்தீங்கன்னா அந்த 52, அதாவது மக்கள் மேலே அதாவது செலுத்திய வரி பணத்தை மக்கள் தலையில் மண் போடுற மாதிரி இப்போ வந்து மண் போட்டு மூடிட்டு இருக்காங்க அந்த வெள்ளலூர் பஸ் ஸ்டாண்டு. அதாவது இன்றைக்கி தான் தீர்மானம் வருது. அதாவது எம்ஜிஆர் மார்க்கெட் ஓல்ட் காய்கறி மார்க்கெட்டும் பழ மார்க்கெட்டாகவும் லாரிப்பேட்டை வருதுன்னு சொல்லியிருக்காங்க. வந்து அப்படி இன்றைக்கி தான் தீர்மானம் வருது. முடிவு பண்ணலாமா வேண்டாமாங்கிற ஒரு சப்ஜெக்ட் இன்றைக்கி தான் வருது. ஆனால் பார்த்தீங்கன்னா 10 நாள் வெள்ளலூரில் வந்து வேலை நடந்திருக்கு. இது வந்து எதை காட்டுது? அதாவது இந்த திமுகவுடைய கோவை மாநகராட்சி திமுகவுடைய மேயர் மக்களை பற்றி எந்த விதமான அக்கறையும் இல்லாமல் தன்னிச்சையாக அதாவது தங்களுக்கு ஒன்றும் தெரியாது, எதுக்காக இந்த திட்டம் வந்தது என்னன்னு சொல்லி ஏதாவது தெரிய வேண்டாம். அதாவது ஒரு திட்டம் வந்து ஒரு 164 கோடி 8 கோடி ரூபா ஒரு ப்ராஜெக்ட் நடக்குதுன்னா கடந்த காலத்திலிருந்து கிட்டத்தட்ட ஒரு 10 IAS அதிகாரி வந்து பார்த்து அவங்க எல்லோரும் டிசைன் பண்ணி எல்லா ஆக்சஸும் வந்து பார்த்து பண்ணி தான் இந்த ப்ராஜெக்டை இது பண்ணியிருப்பாங்க. இப்போ திடீர்னு என்னாச்சு? ஏன் அந்த IAS அதிகாரி கொடுத்தது தவறா? இப்போ திடீர்னு இப்போ வந்து IAS அதிகாரிகளுக்கு வந்து இதை திட்டம் வேண்டாம்னு தோணுதா? இல்லை புரட்சித்தலைவர் அம்மா வந்து கொண்டு வந்த திட்டங்களுக்கோசம் மூடுறாங்களா? இதில் என்ன பயன்? 40 கோடிங்கிற 52 கோடிங்கிறது மக்களோட வரி பணங்க. யாரோ ஒரு, நான் கேட்குற இந்த அதிகாரிகளோ இல்லை இந்த திட்டம் வேண்டாம்னு சொல்கிறவங்க யாரோ ஒருத்தர் வந்து அவங்க 52 கோடி ரூபாய் பணத்தை சும்மா ரோட்டில் போட்டு போவாங்களா? மண்ணை போட்டு மூட முடியுமா? 52 கோடிங்க சாதாரண விஷயமாங்க, மக்களோட வரி பணங்க. இது எப்படி அசால்ட்டாக ஒரு பேப்பரில் வந்து மூடுறான்னு சொல்லி போட்டு மண்ணை போட்டு மூடுற விஷயமா அது?
கொஞ்சமாவது இந்த ஆளுகின்ற திராவிட முதலமைச்சர் கிட்ட, அதாவது நாங்கள் வந்து ஏடிஎம்கே காரங்க பேசினா அரசியலாக இதுக்கு பேசலைங்க. கோவை மாநகராட்சி மக்களுடைய வயித்தெரிச்சல் மனக்குமுறத்தை பேசுகிறோங்க. நாங்கள் பேசுகிறோம் 3 பேரே இருக்கலாம், ஆனால் 15 லட்சம் மக்களுடைய மனக்குரல் குமுறல் பேசிகிட்டு இருக்கோம். தயவுசெய்து ஆளுகின்ற தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் அவர்கள் தயவுசெய்து வந்து நேரில் இதை கண்காணிங்க. ஏன் அப்படின்னா 52 கோடி ரூபா வேஸ்ட் பண்ணுறாங்க. அதே மாதிரி இங்கே இருக்கிற பொறுப்பு அமைச்சருக்கும் நாங்கள் இது வாயில கேட்டுக்கிறது, தயவு கூர்ந்து கள ஆய்வு செய்யுங்க. எடுத்தோமோ கமுத்தோமோ மக்கள் பணத்தை தயவுசெய்து வேஸ்ட் பண்ணாதீங்க, எங்களுடைய முக்கியமான கோரிக்கை. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பழ மார்க்கெட் கொண்டு போகிறாங்கிறாங்க. பழ மார்க்கெட்டு லாரிப்பேட்டை அப்படிங்கிறாங்க, காய்கறி மார்க்கெட். ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா உப்பா கடந்த இந்த பார்த்தா கோவை புதூர் செட்டிபாளையத்து வரைக்கும் எங்கே வாசம் வந்துட்டு இருக்குது, வெள்ளலூர் குப்பைமேட்டிலேருந்து. இப்போ அந்த நாத்தத்தில் கொண்டு போய் இப்போ பழ மார்க்கெட்டும் காய்கறி மார்க்கெட் வைக்கிறாங்க. அப்போ இது சிட்டிக்குள்ளே இதுதானே வரப்போகுது இந்த காய்கறி. அப்போ கிருமிகள் எல்லாம் போய் அந்த காயில் உட்காரும். மக்கள் இந்த காய்கறி பயன்படுத்த என்ன ஆகும்? தொழில் நகரமான கோவை நோய் நகரமாக மாறக்கூடிய நிலைமை வரும். கோவை மாநகராட்சி பகுதி மக்கள் மட்டும் இல்லைங்க, இங்கேருந்து கேரளாவுக்கு போகுது, ஆந்திராவுக்கு போகுது, கர்நாடகா காய்கறி ஹோல்சேல் எடுத்துகிட்டு போகிறாங்க. அப்போ இந்த இதே வந்து இது போய் கொண்டு அங்கே வச்சு நோயை பரப்புறது தான் உண்மையும் நோக்கமாக இருக்கும் போல. எப்படி அதாவது ஒரு நல்லா யோசனை பண்ணி பாருங்க, வந்து யோசனை பண்ணி பாருங்க. நீங்களே அதாவது ஒரு துர்நாற்றம் அடிக்கிற இடத்துல போய் நம்ம குழந்தைகளுக்கு காய்கறி வாங்கி கொடுப்போமா? அது கிருமி நாய் கண்டிப்பாக பரவுமா வராதா? அதாவது கோவை புதூர் வரைக்கும் வாசம் வருது, வெள்ளலூர் குப்பைமேட்டிலேருந்து இப்போ வாசம் வந்துட்டு இருக்கு. அப்படி இருக்க இடத்துல போய் பழமும் காய்கறி வைக்கிறேன்னு சொன்னாங்கன்னா இந்த அதிகாரிகளுக்கு அதெல்லாம் தெரியாதா? இந்த ஆளுகின்ற தயவு கூர்ந்து இந்த பஸ் ஸ்டாண்டாவே கொண்டு வாங்க. இந்த மாதிரி காய்கறிகளை கொடுத்து மக்களை நோய் நகரமாக தயவுசெய்து கோவை மாற்ற எங்களுக்கு கோரிக்கை. அதனால் இந்த அரசுக்கு ஒரே கோரிக்கை, நாங்கள் மீண்டும் மீண்டும் சொல்கிறோம், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கோரிக்கை இல்லை இது. அனைத்து 15 லட்சம் மக்கள் கோவை மாநகராட்சி பகுதியில் வாழும் மக்களுடைய. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இன்னைக்கு கோவை மாநகராட்சி திமுக மேயர் இந்த அதிகாரிகளோட சேர்ந்துட்டு டெய்லி ஒரு அதாவது ஒரு வீட்டில் ஒருத்தன் அவனு கூட கமர்ஷியல் 50,000 வீடு டேக்ஸ் போட்டிருக்காங்க அப்படின்னா முடிஞ்ச வரைக்கும் அவங்க கமர்ஷியல் பண்ணி மாநகராட்சியை ஒரு ஃபைனான்ஸ் கம்பெனி இங்கே மாற்றிட்டு வசூல் கூடாரமாக மாறிடுச்சு இந்த கோவை மாநகராட்சி. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தொழில் வரி, அதில் ரோட்டுக்கு அந்த பூக்கடைக்காரங்கிட்ட கூட தொழில் வரி கேட்குறாங்க. அப்போ அந்த அளவுக்கு என்ன கோவை மாநகராட்சிட்டு பணம் இல்லாமல் இருக்குது. எவ்வளோ அசிங்கமான இது. நம் கோவை மாநகராட்சியோட மேயர், திமுக மேயர் மக்களை பற்றி தயவுசெய்து கவலைப்படுங்க. அதாவது கொரோனா முடிஞ்சு இப்போ தான் வந்து மக்கள் கொஞ்சம் நிம்மதியான பெருமூச்சு விடுறான். அந்த நிலைமையில் வந்து இப்போ தொழில் வரி இது எல்லா வீட்டும் கமர்ஷியல் லைன், கரண்ட் ஒரு பக்கம் இருந்தாங்க, கரண்ட் கமர்ஷியல் லைன் இருந்தால் வீடு ஃபுல்லாக கமர்ஷியல் டேக்ஸ் போட்டுறாங்க. என்ன இது? அதாவது ப்ரைவேட் ஃபைனான்ஸ் கம்பெனி இங்கே நடந்துட்டு இருக்குது. தயவு கூர்ந்து பத்திரிகையாளர் நீங்கள் இந்த ஆளுகின்ற அரசுக்கு இந்த தகவலை தயவுசெய்து சேர்த்துங்களை சொல்கிறேன். நன்றி, வணக்கம்.
பிரபாகரன் அப்படியே.